சாண்டில்யனின் கடல் புறா பாகம்-11. என் குடிசைக்கு வந்து என்னை மிரட்டுகிறாயா? நீங்கள் நினைப்பது தவறு. இந்த குடிசைக்கு நாங்களாக வரவில்லை. வேறு யார் அழைத்து வந்தது? அப்போது குதிரை சத்தம் கேட்டது. மூவரும் திரும்பி பார்த்தனர். அனப்பாயன் குதிரையிலிருந்து இறங்கினான். நேராக வந்து அந்த மனிதனின் முதுகில் தட்டினான். அந்த மனிதன், என் குடிசையில் தங்களை எதிர்பார்த்து வந்தேன், இவர்கள் இருந்தார்கள் என்றான். அனப்பாயன் இளைய பல்லவனிடம், கருணாகரா, அமீர் எனக்கு நீண்ட நாள் பழக்கம் உள்ளவன். கப்பலோட்டுவதிலும் கப்பல் போரிலும் சாமர்த்தியசாலி. அரபு நாட்டிலிருந்து சீன நாடு வரை அனைத்து துறைமுகங்களும் இவனுக்கு தெரியும். குருவால் எறிந்து கொள்வதில் நிகரற்றவன். நம்மை காப்பாற்ற வல்லவன். புறாவை பழக்கிவிடு தூது விடுவதில் திறமைசாலி. இவனுடைய புறா மூலம்தான் குணவர்மனுக்கு செய்தி அனுப்பினேன் என்று அமீர் புராணத்தை சொல்லி முடித்தான். அமீர், உனக்கு இவர்கள் அறிமுகம் இல்லை. இருந்தால் என்ன, கேட்டு தெரிந்து கொள்வதுதானே. நான் வந்தபோது நான் கேட்கும் நிலையில் அவர்கள் இல்லை. விசாரித்த போது பதிலும் சரியாக சொல்லவில்லை. என் நண்பன் கருணாகர பல்லவன், இளைய பல்லவன் என்றும் சொல்வார்கள். அவன் அருகில் நிற்பது உங்களிடம் ஒப்படைத்திருக்கிறேனே மன்னர் குணவர்மர், அவரின் மகள் வீராங்கனை காஞ்சனாதேவி. என்ன அமீர், நாங்கள் தப்பிச் செல்ல வழி ஏதாவது கண்டுபிடித்தாயா? கண்டுபிடிக்காமல் விடுவேனா? எந்த வழியில் தப்பலாம்? நீர் வழிதான் சௌகரியம். சரி, புறப்படுவோம். அனப்பாயன் கட்டளையின்படி குடிசையில் இருந்தவர்கள் அனைவரும் வெளியேறினார்கள். அமீர் அவர்களிடம் கருப்பு கம்பங்களை கொடுத்து முக்காடு போடச் சொன்னான். அமீர் முன்னால் சென்றான். அவனை பின்தொடர்ந்தார்கள் மற்றவர்கள். ஒரு தோப்பின் வழியே நடந்தனர். தோப்பை கடந்ததும் பாலூர் சிறு வணிகர் வீதி வந்தார்கள். இதுவரை எந்த கலிங்க வீரனும் இவர்களை அடையாளம் கண்டுகொள்ளவில்லை. அங்கு ஒரு விடுதிக்குள் நுழைந்தனர். அமீர் அங்கு ஒரு சீனனை அனப்பாயனுக்கு அறிமுகப்படுத்தினான். இவர் என் குரு, எனக்கு மரக்கலம் ஓட்ட கற்றுக் கொடுத்தவர், சிறந்த பயிற்சியாளர் என்றான். சீனன் எழுந்தான். என் பெயர் அகுதா. அமீர் சொன்னதால் இந்த ஆபத்தான செயலை செய்ய ஒப்புக்கொண்டேன். பீமனுக்கு தெரிந்தால் எங்கள் தலை உருளும். இருந்தாலும் அரச குடும்பத்தைச் சேர்ந்த இந்த நால்வரையும் இங்கிருந்து தப்ப வைக்க என்னால் ஏற்பாடு செய்யப்படுகிறது என்று சொல்லி ஒரு விஷமச்சிரிப்பு சிரித்தான். அப்போது அனப்பாயன், அகுதா, நாங்கள் இருக்கும் அபாய நிலை எங்களுக்கு தெரியும். எங்களை தப்புவிக்க நீங்கள் முன்வந்ததை பீமனோ அனந்தவர்மனோ அறிந்தால் உங்கள் உயிருக்கு தீங்கு நேரிடும் என்பதும் எங்களுக்கு தெரியும். அதனால்தான் யோசிக்கிறேன். அப்போது பக்கத்தறையில் இருந்து கூலவாணிகனும் சுங்க அதிகாரி கண்டியத்தேவரும் வந்தார்கள். அகுதா, அனப்பாயரே, அமீர் சொன்னதால் இவர்கள் இருவரையும் கலிங்க வீரர்களுக்கு தெரியாமல் உயிரை பணைய வைத்து இங்கு அழைத்து வந்திருக்கிறோம்.
மூவரும் வியந்தார்கள். அப்போது சுங்க அதிகாரி கண்டியத்தேவன், இளவரசே, உங்கள் விடுதலைக்கு எங்கள் கையை எதிர்பார்த்தீர்கள். இப்போது எங்கள் விடுதலைக்கு உங்கள் கையை எதிர்பார்க்கிறோம் என்றான். கூலவாணிகன், அரசே, நீங்கள் சொன்ன அந்த வீட்டில்தான் நாங்கள் இருவரும் சந்தித்தோம். ஆனால் எங்களுக்கு முன்னால் பீமன் வந்து விட்டான். எங்களை கைது செய்தான். என் மாளிகையும் கைப்பற்றினான். இளைய பல்லவன், அனப்பாயரே, நான் மாளிகைக்குள் போகும்போது கூலவாணிகனை பீமன் சிறை வைத்திருந்தான். இப்போதுதான் புரிகிறது, உங்கள் விஷயங்கள் எல்லாம் பீமனுக்கு முன்கூட்டியே தெரிந்திருக்கிறது. அப்போது அனப்பாயன் சுங்க அதிகாரியை பார்த்தான். அப்படியானால் நீதிமன்றத்தில் நமது தமிழ் வீரர்கள் என்ன ஆனார்கள்? கண்டியத்தேவன், அரசே, அவர்களை காவலுக்கு அனுமதிக்கவில்லை. இப்போது எல்லாம் கலிங்க வீரர்கள் வசம் உள்ளது. இளைய பல்லவன், அப்படியானால் பாலூரில் உள்ள தமிழ் வீரர்களை ஒன்று திரட்டி கோட்டை வாயிலை தாக்கினால் என்ன என்றான். அதற்கு கண்டியத்தேவன், செய்யலாம், விளைவுகள் பயங்கரமாக இருக்கும் என்றான். என்ன விளைவுகள்? இப்போது பாலூரில் தமிழர்கள் ஓரளவுதான் துன்பப்படுகிறார்கள். தமிழக வீரர்களை ஒன்று திரட்டினால் பாலூரில் போர்தான் நிகழும். பிறகு சோழர் கலிங்கர் போர், தமிழர்கள் நாசம். அப்போது அனபாயன், முடியாது, அந்த திட்டத்தை நாம் கடைபிடிக்க முடியாது. அப்படியானால் எந்த கோட்டை வாசல் வழியாகவும் நாம் வெளியேற முடியாது. கண்டியத்தேவரே, அப்படித்தானே என்று கேட்டான். ஏதாவது அற்புத திட்டம் இருந்தால் ஒழிய தப்ப முடியாது என்று நினைக்கிறேன். அப்படியானால் நாம் கையை கட்டிக்கொண்டு அமீரின் இல்லத்திலேயே இருக்க வேண்டியதுதானா என்று குதித்தான் இளைய பல்லவன்.